சாப்பிட்டு பால் சாப்பிட்டு கம்முன்னு படுத்துன்னு இருக்கணும், சரியா? மழை வந்தால் அம்மாவுக்கு சொல்லணும். சொன்ன பேச்ச கேட்கணும் பூனை மாமா, சின்ன பிள்ளை போல நீ அழுவலாமா? தும்பிக்கைய கண்ணத்தான் தொடச்சிக்கோ, காலால மசாஜ் பண்ணிக்கோ, நம்பிக்கைய வளர்த்துக்கோ, நம்பிக்கைய வேண்டிக்கோ, சொன்ன பேச்ச கேட்கணும் பூனை மாமா. ம் பூனை மாமா. ம் நீ ஓரோவா? ஓரோ. ஆ, சொன்ன பேச்ச கேட்கணும் ஓரோ மாமா. டேய், ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர். அதான் அந்த குட்டி பூனை என்னத்துக்கு தேர்த்துன? சின்ன பூனை இல்லையாடா, பாவம் இல்லையாடா? தெத்துனியா தெத்துனியாடா குட்டா? ஓரோ ஓரோ பட்டா வருது வருது, சின்னது வருது பாரு. ஆரஞ்சு வரான், சின்னவன் வரான், வரான்ட்டானே புதுசானே வரானோன்னு பார்க்குற. எல்லாம் தெரியுதுடா உங்களுக்கு, பூனை பாஷையெல்லாம் தெரியுது, பூனை பாஷையெல்லாம் தெரியுது. ம் ம் யாருன்னா வந்தால் கண்டுபிடிச்சிடுறீங்க கரெக்டாக. ஆ, வேற ஆளுங்க வந்தாங்கன்னா தெரியுது. நோட்டம் விட்டுக்குன்னே இருக்கிறீங்கடா. ஆ, கதவுக்கு காவலா நீ? கேட்டுக்கு காவலா? எதுக்கு காவல் நீ? யார் வீடுடாப்பா இது? யார் வீடு? ஆ, ஓரோ வீடா? எல்லச்சி வீடா? சுப்பிரமணி வீடா? சுறா வீடா? உன்னை பார்த்துட்டு ஓரோன்ற பேர் மாடனாக இருக்குதான், அதனால் அவன் சுறான்னு மாற்றிக்கினான்டா. ஆ, சுறான்னு மாற்றிக்கினான். Super star, super star Subramani சுறான்னு மாற்றிக்கினான்டா. நீ என்னன்னு மாற்றிப்ப? ஓரோன்றது பூரோன்னு மாற்றிக்கிறியா? ஓரோன்றதை போரோன்னு மாற்றிக்கிறியா? என்ன பேர் மாற்றிக்கிற நீ சொல்லு, மாற்றிடலாம். போரோ தான் நல்லா இருக்குதா உனக்கு? என்னடா கிட்டா? ம் செடிங்களுக்கு நீயே தண்ணி ஊற்றிட்ட. இப்போ மழை வந்து ஊற்றிடுச்சு, உனக்கு பதில் வேலை செஞ்சிடுச்சு மழை. ஆ, செடிங்கன்னா உங்களுக்கு இஷ்டமாடா? அங்கே அது போட்டதுலேருந்து அங்கே போய் படுத்துக்கிற அந்த செடியாண்ட. செடிங்கன்னா உங்களுக்கு பிடிக்குமா?
ம், யார் செடிங்கடாப்பா அது? ஓரோ செடியா? வெள்ளச்சி செடியா? ஆ ஆ கருப்பந்தான். முட்டை முட்டை கண்ணு இப்படி பார்க்குறான் பயமாக. கருப்பன் கருப்பன் அங்கே அந்த பில்டிங்க்கு ஓனர் அவன். அங்கே போய் சுற்றின்னு இருக்கிறான். நீங்கள் இந்த பில்டிங்க்கு ஓனருங்க மூணு பேர். அவன் ஒருத்தங்க அந்த பில்டிங்க்கு ஓனர். ம், கருப்பு பூனை காவல் படை. ஆ, உங்களை கூப்பிட்றாங்களாண்டா மிலிட்ரிக்கு போகிறீங்களாடா குட்டா? ம், இந்த மாதிரி காவல் காக்கிறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லையில் எடுத்துன்னு போய் விட்டுடலாம். சீனா பார்டரில், பாகிஸ்தான் பார்டர். ம், போட்டா போகிறீங்களா மிலிட்ரிக்கு? மிலிட்ரிக்கு போகிறீங்களா? சென்னைக்கு போகிறீங்களா? வந்தே பாரத்தில் போறியா? வந்தே பாரத்தில்? ஆ, எல்லாத்துக்கும் உம்முன்னு இருக்கிறது. எதனா போறியான்னா போதும், உம்முன்னு வச்சுக்கிறது மூஞ்சி. ம், ஒரு ஒரு குட்டா படுத்துன்னு படுத்து. அம்மா கால் வலிக்குதா? எப்படின்னா செய்யணும்? அம்மாவுக்கு கால் வலிக்குது, என்ன செய்யணும் சொல்லு? சொல்லிட்டாப்பா. ஆ, கால் வலிக்கு என்ன செய்யணும் சொல்லு, நான் பண்ணிக்கிறேன். இனிமேல் என்ன பண்ணணும்? இப்போ கழுத்தில் ஒரு இது மாட்டி விட்டுடணும், பத்து ரூபா கொடுத்து போய் நீங்களே வாங்கிட்டு வந்து. ஆ, ஒரு பேக் மாட்டி விட்டுட்டா புதுசாக கட்டுறாங்க. பேக் மாட்டி விட்டுட்டா அம்மா, பேக் மாட்டி விட்டுட்டா போய் பால் வாங்கின்னு வரணும். கற்றுக்கடா அதெல்லாம். பால் வாங்கின்னு வரியா? ஒரு வரோம்மா. போய் என்னன்னு கேட்ப பாலுக்கு பண்ணுவ. அங்கே வாய் இல்லையே உனக்கு, வாய் இல்லா பிள்ளையாச்சே நீ பண்ணுவ. மியாவன்னு வராது உனக்கு. வெள்ளச்சின்னா அப்படியே ஆட்டிட்டு வந்துடுவா. ம் ம் வெள்ளச்சி கொடுக்குற வரைக்கும் விட மாட்டா. மியாவ் மியாவ் மியாவுன்னு கத்தி கத்தி பால் கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டா. ம் குடிச்சிட்ட பிறகு கம்முன்னு படுத்துப்பான். நீ வந்து எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுக்கினே இருக்கிறியாம்மா? சாப்பிட்டுக்கினே இருக்கிறியா? நீ ஒரு சாப்பாட்டு ராமனா? என்னடா ஓரோ சாப்பாட்டு ராமனா? உனக்கு வயசாயிடுச்சா? ஓரோக்கு வயசாயிடுச்சா?